வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல் TS. இன்றைக்கி நாம் தொடர்ந்து israel iran டென்ஷன்ஸ் என்ன, அந்த கொலையின் பின்னணியில் என்ன நடந்திருக்கு, இதன் மூலமாக ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சில முன்னேற்பாடுகளும் அதன் பின்னணியும் என்ன அப்படிங்கிற விஷயங்களை தான் இன்றைக்கி பேச போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. நாம் ஏற்கனவே பார்த்தோம், நேற்று பார்த்தப்போ நான் சொன்னேன், இது மாதிரி iran வந்து israel மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகிவிட்டது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பார்த்தோம். இப்போது இந்த செய்திக்கு நடுவில் பார்த்தோம்னா இன்னொரு பிரச்சனை இருந்தது. அதாவது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே வந்து ஒன்றா சேருவாங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை. அப்படி ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னாலே என்றைக்கோ வந்து இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கும். அதாவது எல்லாரும் போருக்கு வரணும்னு சொல்லலை, இந்த இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து நாங்கள் வந்து எல்லாரும் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலே இன்டர்நேஷ்னலாக ஒரு பெரிய அழுத்தம் கிடச்சிருக்கும். ஏன்னா உலகத்தில் சுமார் எண்பது சதவீத பெட்ரோலியம் க்ரூட் ஆயில் வந்து இந்த அரபு நாடுகளை சார்ந்து தான் எல்லா நாடுகளுமே இருக்குது. அப்படின்றப்ப இவர்கள் நினச்சா அந்த அழுத்தத்தை கொடுத்துருக்க முடியும், ஆனால் கொடுக்கல அப்படின்றது ஒரு சோகமான செய்தி. இதுக்கு நடுவில் வந்து iran தன்னுடைய அதிருப்தியையும் தன்னுடைய நோக்கத்தையும் வெளியிட்ட மறு நிமிடமே பார்த்தீங்கன்னா ஜோர்டான் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய இரண்டு நாடுகளும் ஈரானுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வேற அறிவிச்சிட்டாங்க.
இப்போ இந்த கட்டத்தில் பார்த்தோம்னா நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடாக பார்த்தோம்னா பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தான் வந்து அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா இம்ரான்கான் பிரதமராக இருந்த போதும் சரி, நவாஸ் ஷெரீஃப் பிரதமராக இருந்த போதும் சரி, அவர்களெல்லாம் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு தான் ஆதரவாக இருந்தார்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசாங்கம் அப்படி இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் அவர்கள் நேற்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓஐசி, அதாவது ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் அப்படின்ற அமைப்பை உடனடியாக ஒன்று கூட்டுங்க, அதன் மூலமாக நாம் வந்து ஈரானுக்கு உதவி செய்யணும், ஈரானின் நடவடிக்கைகளுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு பாகிஸ்தான் அரசு. அதுதான் பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏன்னா ஏற்கனவே ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த பலுச்சிஸ்தான் பார்டரில் ஒரு பெரிய ப பஞ்சாயத்து வந்து பல ஆண்டுகளாக ஓடிட்டுருக்கு. அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாடி கூட அங்கே ஒரு பெரிய டென்ஷன் ஆகி டக் ஆஃப் வார் ஆகி பாகிஸ்தான் வந்து ஏவுகணையை அனுப்ப, அப்புறம் iran பதிலுக்கு ஏவுகணையை அவங்க மேலே போட, அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையில் iran எங்களது நட்பு நாடு தான் அப்படின்னு பாகிஸ்தான் அறிக்கை விட, அப்புறம் iran வந்து இல்லை இல்லை பாகிஸ்தான் எங்களது சகோதர நாடு தான் அப்படின்னு சொல்லி அவங்க அறிக்கை விட, இப்படி ஒரு வழியாக அந்த டென்ஷன் தீர்ந்தது. அப்போ அந்த டென்ஷன்லாம் இருக்கும்போது பாகிஸ்தான் வந்து இந்த நேரத்தில் ஈரானுக்கு ஆதரவாக இருக்குமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த குழப்பத்தை தீர்க்கும் விதமாக ஓஐசியை கூட்டுங்க உடனே, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸை உடனே ஒரு சிட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க, பண்ணி அதன் மூலமாக உடனடியாக நம்ம வந்து இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்றதை பேசணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் தான் முதல் குரல் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். ஏற்கனவே ரஷ்யா வந்து முழுமையாக தனது ஆதரவை இன்டைரக்டாக கொடுத்தது மட்டும் இல்லாமல், அதாவது நேரடியாக அறிவிக்கலை, அவ்வளோதான். அடிக்கடி கூப்பிட்டெல்லாம் பேசுகிறாங்க, பேசாமலாம் இல்லை. ஸோ இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, பலவிதமான சரக்குகளை அனுப்பியிருக்கிறாங்க. அது ஆயுதங்களாகத்தான் பெரும்பாலும் இருக்கக்கூடும். ஏன்னா ஈரானுக்கு வந்து பொருளாதார உதவின்லாம் தேவை கிடையாது, ஆயுத உதவி தான் தேவைப்படும். அதை தான் அனுப்பியிருப்பாங்க அப்படின்றதையும் நாம் பார்க்குறோம். ஸோ இந்த நேரத்தில் வேறு ஒரு டென்ஷன் நடந்திருக்கு. என்ன டென்ஷன்னா, இப்போ உடனடியாக தாக்குதல் நடத்துவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தது நடக்கலைன்ற விஷயமும், பன்னிரெண்டாம் தேதி தான் நடக்க வாய்ப்பு இருக்குன்ற விஷயத்தையும் ஒத்து போகிற மாதிரி இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்னென்னா, அந்த இவர் ismail haniyeh வந்து கொல்லப்பட்டது வந்து ஒரு பின் பாயிண்ட் டார்கெட்டாக அடித்து கொல்லப்பட்டிருக்காரு. அதுதான் அதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். iran அரசாங்கமும் அதை தான் கவனிச்சிருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஹானியா கொல்லப்பட்டது வந்து ஒரு பெரிய பில்டிங் மொத்தமாக இடிஞ்சு விழுந்துருச்சு, ஒரு பஸ்ஸில் பாம்பு வச்சு எல்லாரும் செத்து போயிட்டாங்க, ஒரு ட்ரெயினில் அவர் போகும்போது கொன்னுட்டாங்க, அப்படி அந்த மாதிரிலாம் நடக்கலை. எப்படி நடந்திருக்குன்னா, பின் பாயிண்டடாக அவர் இருந்த ஒரு அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி ஒரு பில்டிங்னு வைங்களேன், அதில் அவர் இருந்த ஒரு ஃப்ளோர் மட்டும் கரெக்டாக மிசைல் வச்சு அடிச்சிருக்காங்க.
புரியுதுங்களா? அப்போ வந்து மற்ற அந்த பில்டிங்கோட மற்ற எந்த பகுதியிலும் பெரிய சேதம்லாம் கிடையாது. அப்போ அவரை மட்டும் கரெக்டாக டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கன்னா, அதாவது ஒரு விஐபி, அதுவும் இல்லாமல் லைஃப் த்ரெட் இருக்கக்கூடிய ஒரு விஐபி, அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு லைஃப் த்ரெட் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு லைஃப் த்ரெட் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவரை பின் பாயிண்ட்டாக அவர் எந்த இடத்துல தங்கி இருக்கிறாருன்ற வர தெரிஞ்சு அந்த இடத்த குறி வச்சு அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், குறி வச்சு மட்டும் இல்லை, அவர் அந்த நேரத்தில் அங்கே தான் இருக்கிறாருன்றதையும் தெரிஞ்சு அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா அவரோட ப்ரோக்ராம் படி அவர் எங்கே வேணால் போகலாம், எப்போ வேணால் வரலாம். அவரோட அவரது அஜ அந்த ப்ரோக்ராம் ஷெடியூல்லாம் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் ரகசியமாக தான் வைக்கப்பட்டிருக்கும். கடைசி நிமிஷத்தில் தான் இப்போ அங்கே போக போகிறாரு, இல்லை அங்கே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியே வரும். அப்போ அவர் வந்து அவர் தங்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாருன்ற வர உறுதி செய்து குறிவைத்து அடித்து தாக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அதுக்கு இன்டர்னல் ஹெல்ப் இல்லாமல் செஞ்சிருக்க முடியாது அப்படின்ற ஒரு கோணத்தில் iran வந்து தன்னுடைய விசாரணைகளை முடுக்கி விட்டுருக்காங்க. முடுக்கி விட்டு பார்த்தா கடைசியில் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, டெஹ்ரானோட காவல்துறை உயர் தலைவர், அவர் தான் ஹெட். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு டிஜிபி மாதிரின்னு வச்சிங்களேன், அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி தான் இந்த உதவிகளை செய்திருக்கிறார் அப்படின்ற செய்தி வெளியே வந்து அவரை தூக்கிட்டாங்க. அவர் தூக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அந்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்றது மட்டும் வந்திருக்கு, அவர் பெயர் மற்ற எதுவுமே வெளியே வரல. அவர் வந்து ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரின்ற மட்டும்தான் செய்தி வெளியே வந்திருக்கு. அவர் யார், அவர் பேர் என்ன, அவர் என்ன பதவியில் இருந்தாருன்ற விஷயம்லாம் சொல்லலை. உயர் அதிகாரின்றது மட்டும்தான் தெரிய வந்திருக்கு. அவர் தான் வந்து மோசாத்துக்கு எல்லா விதமான உதவியும் செய்து இந்த அசாசினேஷனை நடப்பதற்கு உண்டான வேலையை செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. ஹஸ் அசாசினேஷன்றது வந்து ஆங்கில வார்த்தை கிடையாது, அது அரபு வார்த்தை தான். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம இஸ்லாமிய பொற்காலம்ல அதை பற்றி விளக்கமாக சொல்லியிருப்போம். ஹஷாசினேஷன், ஹெச்சோட வரும் அந்த ஸ்பெல்லிங். ஹஷாசினேஷன் அப்படிங்கிறது தான் ஆங்கிலத்துக்கு போகும்போது அசாசினேஷன் வந்திருக்கு. அதையும் நடுவில் ஒரு செய்தியாக நம்ம பார்த்துக்கலாம். அப்போ இந்த அசாசினேஷனை பண்ணது வந்து உள் உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகளின் துணையோடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இராணுவத்திலும் இது மாதிரி யாராவது ஊடுருவ பார்த்துருப்பாங்களா, இல்லை ஊடுருவி இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் iran தன்னோட விசாரணையை முடுக்கி விட்டுருக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிச்சோம்னா, ஒருவேளை அப்படி இருந்தால் என்ன நடக்கும்? ஈரானின் இந்த படையெடுப்புன்றது மிகப்பெரிய தோல்வியில் போய் முடிஞ்சிடும். ஏன்னா இவங்க என்ன வியூகம் வகுக்கிறாங்க, எந்த பக்கத்துலேருந்து தாக்குதல் நடத்த போகிறாங்க, எந்த சைடுக்கு வர போகிறாங்க அப்படின்ற செய்திகளை பூரா இவங்க திட்டமிட திட்டமிட அங்கே போயிட்டே இருந்ததுன்னா அப்புறம் அந்த தாக்குதல்கள்லாம் வந்து மிகப்பெரிய தோல்வியில் தான் முடியும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்குறோம், சிரியாவில் போய் ஒரு மொசாத் உளவாளி உள்ளே போய் சேர்ந்து கரீம் அப்படின்ற பேரில் உள்ளே சேர்ந்து அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஃபினான்ஸ் மினிஸ்டராகவே அந்த ஆள் வந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆள் என்ன பண்ணி வச்சான், சிரியா படைகளுக்கு படைகள் அங்கங்கே முகாமிட்டு இருக்கும்போது பல இடங்களில் போய் மரங்களை நட்டு கொடுத்துட்டு வந்தார், யூக்கலிப்டஸ் மரங்களை. அப்போ மரங்களை நட்டுட்டு என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வெயில் தாங்க முடியலன்னா அந்த மர நிழலில் ஓய்வு எடுக்கலாம் இராணுவ வீரர்கள், அதுக்காக தான் நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு மெசேஜ் என்ன அனுப்பியிருக்காருன்னா, எங்கெல்லாம் யூக்கலிப்டஸ் மரம் அடர்த்தியாக வளர்ந்துருக்கோ அங்கெல்லாம் ஒரு இராணுவ முகாம் இருக்குன்னு நீங்கள் அடையாளம் வச்சுக்கலாம் அப்படின்னு செய்தியை பர அனுப்பி விட்டான் டெலிகிராமில். இந்த டெலிகிராமில் அப்போ இருந்த டெலிகிராஃபிக் மெத்தடில். அப்போ அதை வச்சுக்கிட்டு இஸ்ரேல் இராணுவம் வந்து கரெக்டாக பார்த்து பார்த்து எல்லா இராணுவ முகாம்களையும் மொத்தமாக தாக்கி அழித்து இஸ் சிரியாவை கிட்டத்தட்ட பிச்சைக்கார நாடாகவே மாற்றிருச்சு. அப்போ அந்த பிரச்சனை இங்கேயும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல iran தெளிவாக இருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனைகளோட சேர்த்து என்ன பார்க்க வேண்டியிருக்கு, மொசாத் உள்ள ஊடுருவி இருந்தால் அப்போ நம்மளது நாட்டின் எல்லா விதமான நடவடிக்கைகளும் பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இஸ்மாயில் ஹானியாவை கொன்றதன் மூலமாக தனக்கு தானே குழி பறித்து கொண்டது இஸ்ரேல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ismail haniyeh என்பவர் எப்படின்னா முதல்ல அரசியல் தலைவராக இருந்தவர். அவர் வந்து முதல்ல அரசியல் தலைவராக இருந்தவர். அதன் பின்னர் தான் வந்து ஹமாஸின் ஆயுதப்படைக்கு தலைவராக வர்றார். அப்புறமும் அவர் வந்து ஆனால் ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மிதவாதி, அவர் பேச்சுவார்த்தைகளில் பெரிய நம்பிக்கை கொண்டவர். முதல்ல பேசுவோம், முடியலன்னா அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர். அதனால் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மேலே அந்த மற்ற பிரிகேடில் இருக்க எல்லாருமே சேர்ந்து இப்படிலாம் போனால் சரியாக வராதுங்க ஐயா, நீங்கள் பொலிட்டிக்கல் பிரிவுக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் யாகியா சின்வாரை உள்ளே கொண்டாடுறாங்க. யாகியா சின்வார் வந்ததுக்கு பிறகு தான் வந்து அவர்கள் சில முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சு அதுக்கப்புறம், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை எந்த விதமான ஆயுத தாக்குதல்களும் hamas செய்யவே இல்லை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு. அதுக்கு இன்னொரு காரணமும் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் ismail haniyeh தான் ஆர்மி பிரிவுக்கு கமாண்டராக இருக்கிறார். யாகா சின்வார் வந்த பிறகு என்ன ஆகுது, அவர் வந்து அந்த ஐந்து ஆண்டுகளில் தயாரிப்பு வேலைகளெல்லாம் முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுட்டாரு அப்படிங்கிறது ஒரு செய்தி. அவரை சொல்கிறதே வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, gaza வின் சிங்கம் அப்படிம்பாங்க, த லயன் ஆஃப் gaza அப்படிங்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பட்டப்பெயர். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, யாகியா சின்வார் எல்லாத்துக்கும் சேர்த்து ஹமாஸின் ஒருங்கிணைந்த தலைவராக தே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அரசியல் பிரிவுக்கும் இனிமேல் அவர் தான் தலைவர்ன்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆக போகுது, நெகோசியேஷன்னாலும் யாகியா சின்வார்கிட்ட தான் போகணும். யாகியா சின்வார் வந்து ஹானியா போல் கொஞ்சம் மிதவாதமாக பேசக்கூடியவரில் கொஞ்சம் கடுமையாக தன்னுடைய நிலைப்பாட்டில் நின்று போ பேசக்கூடியவர். அப்போ இன்னும் வந்து இஸ்ரேலுக்கு வந்து மேலும் தான் இது வந்து ஒரு பின்னடைவாக இருக்கும். இவர்களை நினச்சிக்கிட்டாங்க இஸ்மாயில் ஹானியாவை கொன்னது வந்து நமக்கு ஒரு பெரிய ம மைல்கல்லான வெற்றி அப்படின்னு. உண்மையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, A boon in curse, boon in a curse in disguise அப்படிம்பாங்க. கர்ஸ் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு சாபம் தான், ஆனால் அது வந்து மறைமுகமான ஒரு வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படி ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதுபோல் அவரை கொன்றதன் மூலமாக ஹமாஸின் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி போச்சு இப்போது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து இச இஸ்ரேல் வந்து எதிர்பார்த்தார்களா இல்லையான்னு தெரியல. அவர்கள் எப்போதும் போல மொக்கைங்க, அது எல்லா இடத்துலையும் காசை கொடுத்து காசை கொடுத்து வேலையை பார்க்கலாம் அப்படின்றது மட்டும்தான் அவர்களின் சிந்தனையாக இருக்குமே தவிர பெரிய அறிவாளித்தனமான சிந்தனையெல்லாம் என்றைக்குமே இருந்தது கிடையாதுன்றது தான் கடந்த காலம் பூரா பார்த்துருக்கோம். லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், எல்லா இடமும் லஞ்சம் கொடுக்கறது தான். இப்படி லஞ்சம் கொடுத்து தான் வந்து ஹானியாவை கொல்வதற்கு ஈரானின் காவல்துறை உயரதிகாரியவே கையில் போட்டு போட்டிருக்காங்க. இப்போ அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இதையெல்லாம் தொடர்ந்து iran வந்து அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது? பாகிஸ்தானின் ஆதரவு கிடைச்சிருக்கு, ஓஐசி வந்து கூட போகுதா இல்லையா? ஜோர்டானும் சவுதி அரேபியாவும் நாங்கள் வந்து ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, இதன் வெளிப்பாடுகள், இதன் இதனால் ஏற்படக்கூடிய பின்னடைவா முன்னடைவா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம தொடர்ந்து கவனிப்போம். நான் ரொம்ப நாளாக இஸ்ரேல் பற்றி எதுவுமே போடலை அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. இஸ்ரேல் பற்றி போடுவதற்கு அங்கே எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஜனவரிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெண்டு பேர் பக்கமும் வீக் ஆகிடுச்சு. இஸ்ரேல் பக்கமும் வீக் ஆகிடுச்சு, hamas பக்கமும் வீக் ஆகிடுச்சு. அவங்க வந்து எல்லாம் தங்களை ரீபில்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரீபில்ட் பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு நம்ம அதை சும்மா ஒரு பேர் பேசணுமே அப்படின்றதுக்காக பேசிகிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. பேசுவதற்கு செய்தி இருந்தால் கண்டிப்பாக நான் பேசுவேன், பேச மாட்டேன்லாம் கிடையாது. இதில் நிறைய பேர் வந்து இவன் பயந்து ஓடி போயிட்டான் பாருங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. நம்ம ஏன் பயந்து ஓடி போக போகிறோம்? நம்ம என்ன சண்டையில் கூட இல்லை, நம்ம வெளியே இருந்து ஒரு தார்மீக ஆதரவு கொடுக்குறோம், அதுக்கே பயந்து ஓட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. போன சே அந்த மெயின் சேனல் வந்து மொத்தமாக இழுத்து மூடிட்டாங்க. அதனால் இந்த சேனலில் ரெகுலராகவே நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் பேசலைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் வரலன்றதுனால நான் பேசவே இல்லைன்னு நினச்சிக்கிட்டாங்க போல இருக்குது. இப்போ பல்வேறு செய்திகளை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த செய்திகளையும் பார்த்து உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.